ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, படுத்த உடனே தூங்க சில டிப்ஸ்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல தூக்கம் உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியம். மாறி வரும் இந்த வாழ்க்கை முறை, உணவு பழக்கம் ஆகியவற்றால் தூக்கமும் பாதிக்குது. ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் தூங்க வேண்டியது அவசியம். அப்படி தூங்குனா தான் அடுத்த நாள் நம்ம புத்துணர்ச்சியோட வேலைகளை செய்ய முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரியாக நீங்கள் தூங்க முடியல அப்படின்னா உங்களுக்கு மன அழுத்தமும் சோர்வும் ஏற்படும். சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா கண்களை சுற்றி கருவளையமும் முடி உதிர்வு பிரச்சனையும் ஏற்படும். இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் நடைப்பயிற்சி செய்யலாம். இதனால் நல்ல தூக்கம் உங்களுக்கு வரும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோன்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அந்த ஒளியை நீங்கள் பார்க்குறதால உங்கள் ஹார்மோனை தூண்டி விட்டு இதனால் உங்களுடைய தூக்கத்தை பாதிக்கும். ஆகையால் தூங்குவதற்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஃபோன்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இரவு தூங்கும்போது ஃபோன்களை சைலண்ட் மோடில் போட்டுட்டு தூங்குங்க. உணவு பழக்கம் மிகவும் முக்கியம். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு படுக்க செல்வது தவறு. ஏழரை மணிக்குள்ளே நாலு இட்லி அல்லது இரண்டு தோசை, இரண்டு சப்பாத்தி என வயிற்றுக்குள் சாப்பிட்டு சூடான பால் குடித்தா நல்ல தூக்கம் உங்களுக்கு வரும். தூங்குவதற்கு முன்னாடி எதையாவது யோசித்து கொண்டு நீங்கள் மன அமைதியை இழக்கக்கூடாது. மன அமைதி தான் தூங்குவதற்கு மிகவும் முக்கியமாகும். இரவு நேரத்தில் அடுத்தவர் கூட சண்டையிடுவதோ வாக்குவாதங்கள் செய்வதோ கூடாது. உங்களுக்கு முடிந்தவரை உங்களால் யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு மனம் அமைதியாகி நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தும். வாரம் ஒரு முறை நீங்கள் எண்ணெய் குளியல் மேற்கொள்ளலாம். இதனால் உங்களுடைய மனசு அமைதியாக இருக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அல்லது மெலடி சாங்ஸை கேட்டுட்டு தூங்கலாம். இது உங்களுக்கு தூக்கத்தை இன்னும் இனிமையாக்கும். படுக்கை அறையில் அதிக வெளிச்சம் தரக்கூடிய லைட்களை அவாய்ட் பண்ணிவிட்டு மெல்லியதாக, அதாவது ரம்மியமான சூழ்நிலையை அமைத்து தருவது போல் உங்களுக்கு அந்த ஒளியை தர வேண்டும். அந்த மாதிரி லைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து மருதாணி பூவை தலையணைக்கு கீழ் வைத்து படுத்தா நல்ல தூக்கம் வரும். ஒரு சொட்டு விளக்கெண்ணையை படுக்க போகும் முன் உச்சந்தலையில் வைத்து விட்டு தூங்குனா நல்ல தூக்கம் வரும். தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு விட்டு படுப்பது நல்ல பலனை தரும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.